ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ஃபோன் மூலமாக இப்போ நிறைய ஃப்ராடு நடந்துகிட்ருக்கு. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது உங்களுக்கு ஃபோன் கால்ஸ் வரும், ஏடிஎம் ரெனியூவல் பண்ணுமா, ஏடிஎம் வேலிடிட்டி முடிஞ்சிருச்சான், இல்லை உங்கள் ஓடிபி நம்பர் சொல்லுங்கள் இப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த மாதிரி கால்ஸ்லாம் போய் நிறைய பேர் லட்சங்களை இழந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுவிதமாக, அதாவது இந்த மோசடி செய்கிறவங்க நேர்லேயே உங்களை பார்த்து உங்களை சந்தித்து உங்களை மோசடி பண்ண பார்க்குறாங்க. நீங்கள் வந்து ரோட்டில் போயிட்டுருப்பீங்க. போயிட்டுருக்கும்போது உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க யாராவது வந்து கொஞ்சம் ஃபோனை கொடுங்க, நான் முக்கியமாக பேச வேண்டியிருக்கு, என்கிட்ட ஃபோன் இல்லை, நான் ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு ஏதாவது போய் சொல்லி உங்கள் ஃபோனை வாங்க பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஃபோனை தயவுசெய்து கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா என்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோசடிக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. ஒரு வேளை நீங்கள் ஃபோனை கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவங்க ஃபோன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு பாவலா பண்ணிவிட்டு நீங்கள் அசந்த நேரத்தில் அங்கே உள்ள செட்டிங்ஸில் போய் ஒரு சில ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு, அதாவது எந்த ஃபோன் கால்ஸும் அவங்களுக்கு வர்ற மாதிரி, எந்த ஓடிபி நம்பரும் அவங்களுக்கு வர்ற மாதிரி அதை டைவர்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கால் பேசிட்டுன்னு சொல்லி உங்கள் ஃபோனை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க போன சில நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்த எல்லா அனைத்து பணமும் எடுக்கப்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சமூக வலைதளத்தில் நிறைய ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, நிறைய நீங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் இருந்திருப்பீங்க, நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட நிறைய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அதனுடைய பாஸ்வேர்டு அனைத்தையும் வந்து அவங்க வந்து மாற்றிருப்பாங்க. இவங்க குறி வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா படிப்பறிவில்லாத பாமர மக்களையும் வயதானவர்களையும் குறி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்கள தான் ஈஸியாக அவங்களால ஏமாற்ற முடியும். அதனால் எல்லாரும் உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி மோசடி கும்பல்லேருந்து எப்படி தப்பிக்கணும்னா, உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவங்க யாராவது ஃபோன் கேட்டால் ஃபோனை தயவுசெய்து கொடுத்துடாதீங்க. நீங்கள் கொடுத்து உதவுனா உண்மையிலேயே அவங்களுக்கு அவசர தேவை இருக்குது அப்படின்னு நினச்சா கூட ஃபோனை கொடுக்காம ஃபோனை உங்கள் கையில் வச்சுட்டு அவங்கள நம்பரை சொல்லி அந்த நம்பரை நீங்களே டயல் பண்ணி கொடுத்து இல்லை ஸ்பீக்கர் போட்டு பேச வைங்க. அதையும் மீறி ஏதாவது மோசடி நடந்துருச்சுன்னு உணர்ந்தீங்கன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற ஹெல்ப்லைன் அந்த நம்பருக்கு புகார் பண்ணுங்கள். இது வந்து சைபர் கிரைம் கொடுத்த ஒரு சைபர் கிரைம்னுடைய ஹெல்ப்லைன். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நீங்கள் உங்கள் மொபைல் செட்டிங்ஸில் போய் கால் ஃபார்வர்டு இல்லைன்னா கால் டைவர்ட் ஆப்ஷனை ஆஃபில் இருக்கான்றதை உறுதிப்படுத்திக்கிங்க. உங்களுக்கு செய்ய தெரியலனா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து இதை உறுதி செஞ்சுக்குங்க. உங்களுக்கு வர்ற ஓடிபி என்ன, இல்லை பேங்க் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் நீங்கள் வெளியே வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இப்போல்லாம் நம்ம ஃபோன் மூலமாக தான் நிறைய ப பண பரிவர்த்தனைலாம் பண்ணுறோம், நிறைய பொருட்கள் வாங்குகிறோம். அதுக்காக ஓடிபி நம்பரை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் யாராவது மூணாவது நபர் உங்களுடைய ஓடிபி என்ன கேட்டால் தயவுசெய்து சொல்லிடாதீங்க. நான் சொல்கிற இந்த விஷயத்த நான் சொல்கிறத கேட்டு இனிமேல் இதை உஷாராக இருங்க. இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.